கெஸ்டா வந்த Priyanka கிட்ட பார்வதி பல விஷயத்த கறந்துட்டாங்க. கறந்தது மட்டும் இல்லாம இன்னைக்கு Priyanka வெளியே போன கையோட கம்ருதன் கால்ல விழுகாத குறையா சாரி கேட்டு இருக்காங்க. அப்படி Priyanka Parvati கிட்ட என்ன சொன்னாங்கிறதும், பார்வதி அந்த டிராமாவை எப்ப கம்ருதன் கிட்ட போட்டாங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க. நேத்து நைட் நம்ம பார்வதி Priyanka தனியா சோஃபால கூட்டிட்டு போய் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. Priyankaவும் அதுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. பாசிட்டிவா எவ்வளவுதான் விஷயத்த சொன்னாலும் ஒரே ஒரு நெகட்டிவ் இருக்கு. அது என்னன்னா, நீ நம்ம காமு மாமாவை பத்தி தப்பு தப்பா சொன்னதுதான் சொல்றாங்க. அப்படி என்ன நான் சொன்னேன் அப்படின்னு கேட்க, நீ கேமரால சொன்ன எல்லாமே அங்க ரெக்கார்ட் ஆயிடுச்சு, அது எல்லாமே டெலிகாஸ்டும் ஆயிடுச்சு. நீ கம்ருதீனை தப்பா பேசினது மட்டும்தான் இப்போ உன் மேல இருக்க ஒரே தப்புன்னு சொல்லிட்டாங்க. ஓ, அப்ப இதுதான் தப்போ அப்படின்னு நினைச்ச பாரு நைட்டு ஃபுல்லா யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. காலையில கெஸ்ட் கிளம்புன கையோட ஒரு ஓரமா போய் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அழுகிறதுனா நமக்கு பாவப்படுற அளவுக்கு அழுகையெல்லாம் இல்லைன்னு வைங்க, அதுவும் ஒரு டிராமா தான். எப்படா யாராச்சும் வருவாங்க நம்மள பாப்பாங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டே இருக்க, அப்ப நம்ம அமித் பார்கவ் அப்படியே கிராஸ் ஆகுறாரு. கிராஸ் ஆனவரை புடிச்சு உட்கார வச்சுட்டு, நீ ஏமா அழுகுறேன்னு அவரு கேட்க, இல்ல கெஸ்ட் வெளியே போனதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு, அதோட இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, எனக்கு கம்ருதன் பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு, நான் இந்த மாதிரி கம்ருதனுக்கு பண்ணிருக்க கூடாது, நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் இதுக்காக அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டே தீருவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான். இதெல்லாம் கேட்ட அமித் என்ன சொல்றேன்னு தெரியாம முழிக்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்கான். சரி, இவன்கிட்ட பேசி முடிச்சுட்டு கையோட நம்ம கம்ருதன்ட்டையும் பேசுறதுக்கு நம்ம பார்வதி போயாச்சு. நான் இந்த மாதிரி உன்னை பத்தி தப்பா அங்க போட்ரை பண்ணிருக்க கூடாது, இது எல்லாமே எனக்கு கேட்க கேட்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உன்னைய நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி காலில் விழுகாத குறையா மன்னிப்பும் கேட்டுருக்கா. அதுக்கு நம்ம வெக்கமே இல்லாம காமும், பரவாயில்ல உன் மேல என்ன தப்பு இருக்கு, என் மேலையும் தான் தப்பு இருக்குன்னு இப்ப ரெண்டு பேரும் தப்புங்கிற மாதிரி அங்க போட்ரை ஆயிட்டு இருக்கு. நம்ம பார்வதி என்னதான் செய்ய வரான்னு தான் தெரியல. இதே விஷயத்தான் வைல்ட் கார்ட்ல வந்தவங்களும் சொன்னாங்க. அப்பா இதை பத்தி எல்லாம் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தத Priyanka சொன்னோடனே டக்குன்னு மாறிட்டா. அதுதான் எப்படின்னு தெரியல, என்னவோ இதுதான் அவ கேம் ஸ்ட்ராட்டஜியானும் தெரியல. ஆனா மொத்தத்துல இவ கமு வச்சு ஒரு பெரிய கேம் ஆடிட்டு இருக்கா. அதான் அவனுக்கு தெரியுதாங்கிறது நமக்கு தெரியல. இதே Priyanka கம்மு கிட்ட போய் என்ன சொன்னான்னா, உன்கிட்ட இருக்கிற ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கு, மத்தவங்களை பத்தி நீ வேற பக்கம் போய் தப்பா பேசுறது கிடையாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கா. அதே Priyanka Parvati கிட்ட நீ மத்தவங்க கிட்ட போய் கம்ருதீனை பத்தி பேசுறதுதான் தப்புன்னு சொல்லியிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு வாரம் அடிச்சுக்கிறாங்க, ஒரு வாரம் சேர்ந்துக்கிறாங்க. இது எங்க போய் முடியுமோ தெரியல. ஆனா ஒரு விஷயம், இப்ப கம்ருதீன் ரொம்ப இவகிட்ட வச்சுக்கிறது இல்ல, அரோரா அரோரான்னு அவ பின்னாடியே தான் போயிட்டு இருக்கான். ஆனா இப்பதான் சேர்ந்துட்டாங்களே, இதுக்கப்புறம் என்ன ஆகுங்கிறது நம்ம கையில இல்ல. பாரு அதோடையும் நிறுத்தல, திவாகர் கிட்டையும் போயிட்டு நான் கம்ருதனை பத்தி தப்பா பேசினது ரொம்ப ரொம்ப தப்புதான், நான் அவன்கிட்ட மன்னிப்பும் கேட்டுறேன்னு சொல்ல, நம்ம திவாகர் அவனுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி இருக்குல்ல, உன் மேல மட்டும் தப்பு இல்ல, மெச்சூரிட்டி எல்லாம் முன்னாடியே வந்திருக்கணும், அவனுக்கு இப்ப 30 வயசு ஆச்சு, எனக்கெல்லாம் 20 வயசுலயே மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னா அவன் ஒரு தற்பெருமைக்காரன், அவன் ஒண்ணு தனியா பேசிட்டு இருக்கான்.
இத்தனை நாள் பண்ண தப்ப நான் திரும்ப பண்ண மாட்டேன், கமருதீனுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா அங்க நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதியும் கொடுத்துட்டா. திடீர்னு பாரு நல்லவளாயிட்டாளா இல்ல என்னன்னு தெரியல, அந்த ஹோல் வீடுமே அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த வாரம் டாஸ்க்கும் நம்ம பார்வதி நல்லா தான் பண்ணியிருக்கா. கண்டஸ்டன்ஸும் பார்வதி தான் பெஸ்ட் பர்ஃபார்மரா இந்த வாரம் சூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மாத்தி மாத்தி பேசுற இந்த பார்வதி இதையவே மெயின்டைன் பண்ணிட்டு கொஞ்சம் போனா இன்னும் கொஞ்சம் வாரம் இருப்பான்னு நினைக்கிறேன். கத்தாம மத்தவங்க சொல்றத கேட்டுட்டு நல்லபடியா இருந்தா அதுவே போதும். இப்ப நம்ம திரும்பவும் அடுத்த வாரம் பார்வதி கமருதீனோட காம்போவை பாத்துக்கிட்டே இருப்போம்னு நினைக்கிறேன். அந்த காம்போ கொஞ்சம் பாக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். சரி, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம்.